டூவீலரில் கடத்தி சென்று சித்திரவதை செய்து கொலை செய்தோம். புதுச்சேரியில் தாதா மகன் உள்ளிட்ட 3 வாலிபர்களை கொலை செய்த வழக்கில் கைதான குற்றவாளி பரபரப்பு வாக்குமூலம். புதுச்சேரி ரெயின்போ நகரில் உள்ள ஒரு வீட்டில் 3 பேர் படுகொலை செய்யப்பட்டனர். இதில் பெரிய கடை காவல்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இதையடுத்து இவ்வழக்கில் டிவி நகரை சேர்ந்த சத்யாவின் கூட்டாளிகளான சக்திவேல், சரண், சஞ்சீவி, ரவீந்திரகுமார், காமேஷ், சாரதி, விஷ்ணு, வெங்கடேசன் மற்றும் ஒரு சிறார் உள்பட 10 பேரை கைது செய்து போலீசார் அவர்களிடமிருந்து கொலைக்கு பயன்படுத்திய தடி, கத்தி மற்றும் இருசக்கர வாகனம் உள்ளிட்டவற்றை பறிமுதல் செய்து 10 பேரையும் நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தி 9 பேரை காலாப்பட்டு மத்திய சிறையிலும் சிறாரை சிறுவர் சீர்திருத்த பள்ளியிலும் அடைத்தனர். தொடர்ந்து இந்த கொலை வழக்கில் தலைமறைவாக உள்ள சத்யாவின் அண்ணன் சங்கர், அவரது கூட்டாளிகள் ஆபிரகாம், விஷ்ணு மற்றும் சிலரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். மேலும் ரவுடி சத்யா மற்றும் அவரது 6 கொலை வழக்குகள் உட்பட 20க்கும் மேற்பட்ட வழக்குகள் புதுச்சேரி தமிழகத்தில் நிலுவையில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.